வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அமெரிக்காவுடைய அதிபர் trump இருக்காருல்ல, அவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அரை சதம் அடிச்சிருக்காரு. பேட்டை பிடிச்சி கிரிக்கெட் விளையாட போயிட்டாரா அப்படின்னு கேட்காதீங்க. அரை சதம் எதுல தெரியுமா? இந்தியா பாகிஸ்தான் சண்டையை நான் தான் நிப்பாட்டினேன் அப்படின்னு இதோட ஐம்பது வாட்டி சொல்லியிருக்காரு trump. இப்போ ஒரு படி மேலே போய் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இந்தியா பாகிஸ்தான் இடையே அணு ஆயுத போர் வந்து நடைபெற்று இருக்கும். நான் தான் பிரதமர் modi யுடன் பேசி ஐந்தே மணி நேரத்தில் போரை நிறுத்தினேன். அதோட நிப்பாட்டி இருந்தா பிரச்சனை இல்லை. என்ன பேசியிருக்காருன்னா, மிரட்டி தான் இந்தியாவையும் பாகிஸ்தானையும் மிரட்டி தான் போரை நான் நிப்பாட்டினேன். போரை நிப்பாட்டலைன்னா தலைகள் பந்தாடப்படும் அப்படின்னு சொல்லி மிரட்டினேன். அதன் பிறகு போர் வந்து நின்றுச்சு. இப்போ ரெண்டு பேருக்கு சண்டை வந்தாலும் அந்த சண்டையை எப்படி நிறுத்தணும் நிப்பாட்டுறதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு trump பேசியிருக்காரு. பிடிச்சி யாராவது கட்டி வைங்க அந்த ஆளை அப்படின்னு சொல்ற அளவுக்கு தினமும் உளறி தள்ளுறாரு மனுஷன். இதுக்கு ஜோ பைடனே தேவலாம் அப்படிங்கிறதான் நிறைய மக்களுடைய கருத்தா இருக்கு. ஜோ பைடன் அவ்வளவா பேசவே மாட்டாரு, இந்த ஆளு பேசிக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறதான் அமெரிக்க மக்களுடைய ரெண்டு பக்கட்டும் எக்ஸ்ட்ரீம் எண்டா இருக்கே. ஜோ பைடனே வாயவே திறக்க மாட்டாரு, வாயை திறந்தாலும் உளருவாரு. இவர் பேசிக்கிட்டே இருக்காரு, தொண தொணன்னு உளறிக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறது அமெரிக்க மக்கள் பாவங்கான அமெரிக்க மக்கள். இப்போ இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆப்பிள் நிறுவனம் இருக்காங்களே, அவங்க பலாருன்னு trump க்கு ஒன்று வச்சிருக்காங்க. என்னன்னா, இந்தியாவில் வந்து ஆப்பிள் போன்களை மேனுஃபேக்சர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பிள் நிறுவனத்துக்கு trump அழுத்தம் கொடுத்தாரு. இப்போ ஆப்பிள் நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக என்ன தெரியுமா அறிவிச்சிருக்காங்க? இந்தியாவில் ஐபோன் உற்பத்தி தொடர்ந்து அதிகரிக்கப்படும், ட்ரம்பின் நெருக்கடிக்கு அடிபணிய போவதில்லை அப்படின்னு ஆப்பிள் நிறுவனம் பலார்னு ஒன்று வச்சிருக்காங்க trump க்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஜெர்மன் பத்திரிகை இருக்காங்களே, பிரதமர் modi க்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. இது இந்தி கூட்டணிக்கு கதறலை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இந்தி கூட்டணி தான் அமெரிக்காவுடைய அதிபர் trump க்கு சப்போர்ட் பண்ணாங்க. இந்தியாவுடைய பொருளாதாரம் செத்த பொருளாதாரம் அப்படின்னு trump சொன்னாரா, அதுக்கு ராகுல் காந்தி முதல் நபராக சப்போர்ட் பண்ணாரு trump க்கு. இப்ப இந்தி கூட்டணியெல்லாம் கதறக்கூடிய வகையில ஜெர்மன் பத்திரிகை modi க்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வரி விதிப்பு நடவடிக்கையில trump அனைத்து உலக நாடுகளையும் தோற்கடித்து விட்டார், ஆனால் இந்தியாவை மட்டும் அவரால் தோற்கடிக்க முடியவில்லை. அந்த நாடு சீனாவுடன் ஏற்பட்ட பழைய பிரச்சனைகளை சரி செய்து உறவை புதுப்பித்து வருகிறது. அமெரிக்காவுக்கு நெருக்கடி கொடுக்க இந்தியா என்ன பண்ணுது? சீனாவுடனான பழைய பிரச்சனைகளை சரி செய்து உறவை புதுப்பித்து வருகிறது. எல்லா நாடுகளையும் தன்னுடைய வரி விதிப்பால் trump தோற்கடிச்சிட்டாரு, ஆனா இந்தியாவை மட்டும் தோற்கடிக்க அவரால் முடியல அப்படின்னு நம்ம ஊர் பத்திரிகை கிடையாதுங்க, ஜெர்மன் பத்திரிகை பாராட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? modi கிட்ட பேசுவதற்காக நாலு வாட்டி trump வந்து போன் பண்ணாராம். நாலு வாட்டி, ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, நாலு வாட்டி. நாலு வாட்டியுமே trump கிட்ட பேச modi மறுத்து விட்டார், பேச முடியாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு ஜெர்மன் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. என்ன கட்ஸ் பாருங்களேன்.
இங்கே விகடன் உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, trump முன்னாடி modi வந்து சங்கிலியெல்லாம் கட்டப்பட்ட நிலையில உட்கார்ற மாதிரி கார்ட்டூன் வெளியிடுவாங்க. ஆனால் உண்மையில என்ன நடக்குது, ட்ரம்ப்பை லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிக்கிருக்காரு பிரதமர் modi. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிளான் பண்ணி இப்பவே சில அறிவிப்புகளை வெளியிடுறாரு. இந்திய பொருட்களுக்கு மட்டும் முன்னுரிமை கொடுங்க, பண்டிகை காலம் ஆரம்பிச்சிருச்சு, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை இதெல்லாம் வரும், அடுத்து தீபாவளி, அடுத்து கிறிஸ்துமஸ், நியூ இயரு, பொங்கல், இது மாதிரி வரிசையா ஃபெஸ்டிவல் காலம் ஆரம்பிச்சிருச்சு. இந்திய பொருட்களுக்கு முன்னுரிமை கொடுங்க அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் வலியுறுத்துறாரு. எல்லா மீட்டிங்லையும் இதை ரிப்பீட்டடாக சொல்றாரு. ஸோ அதனால தான் சொன்னேன், modi யுடைய பீரியடு கோல்டன் எரா இந்தியன் ஹிஸ்ட்ரியில். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.